போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் என்ன பார்க்குறோம்னா, தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம் நடத்தக்கூடிய தமிழ் தகுதி தேர்வு பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பக்தி இலக்கியம். பக்தி இலக்கியத்தில் ஆல்ரெடி நம்ம சைவம் முடிச்சாச்சு. வைணவத்தில் பார்த்தீங்கன்னா ஆழ்வார்கள் பார்த்துட்ருக்கோம். அந்த ஆழ்வார்களையும் முதல் ஆழ்வார்கள் 3 பேரும், அதுக்கப்புறம் நாலாவதாக இருக்கக்கூடிய திருமழிசை ஆழ்வார்கள். ஸோ இவங்க 4 பேர்த்தையும் பார்த்தாச்சு. இன்னைக்கு ஐந்தாவது ஆழ்வார்லேருந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஐந்தாவது ஆழ்வார் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரிய ஆழ்வார். பெரிய ஆழ்வார் பார்த்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூரில் பிறந்திருக்காரு. ஸ்ரீவில்லிபுத்தூரில் பிறந்து இறைவனுக்காக ஒரு நந்தவனம் அமைச்சு அந்த நந்தவனத்தில் இருக்கக்கூடிய மலர்களை மாலையாக கட்டி ஸ்ரீவில்லிபுத்தூர் இறைவனை வழிபடக்கூடிய வேலையை செஞ்சுட்டு இருக்கவர் தான் பெரிய ஆழ்வார். ஸோ இவருக்கு இந்த மாதிரி ரொட்டீனாக ஒர்க் போயிட்டுருக்கப்போ அந்த நந்தவனத்தில் பார்த்தீங்கன்னா துளசி நந்தவனத்தில் ஒரு பெண் குழந்தை இருக்குது. ஸோ அந்த பெண் குழந்தையை பார்த்துட்டு இறைவன் தனக்காக கொடுத்த குழந்தை என எண்ணி அந்த குழந்தையை தத்தெடுத்து வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த குழந்தைக்கு கோதை அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. பெரியாழ்வாருக்கு பிறகு வந்த ஆழ்வார் ஆண்டாள் அப்படின்ற பெண் தான் அந்த கோதை. ஓகேங்களா? ஸோ அவங்கள பற்றி அடுத்த இதில் பார்ப்போம். பெரியாழ்வாருடைய வளர்ப்பு மகளாகவே ஆண்டாள் வந்து வளர்கிறாள். ஓகேங்களா? ஸோ ஆண்டாள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பூமியில் அவதரித்தவர். ஸோ ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அவதரித்தவர்கள் பார்த்தீங்கன்னா ஆழ்வார்களில் ஒரு 5 பேர். முதல் ஆழ்வார்கள் 3, அதுக்கப்புறம் ஆண்டாள், கடைசியாக திருப்பாணாழ்வார். ஓகேங்களா? ஸோ ஆண்டாள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மனிதர்களுக்கு பிறந்தவள் அல்லல். அவர் வந்து பார்த்தீங்கன்னா பூமாதேவி பூமியில் அவதரித்தவள். ஓகேங்களா? ஸோ அந்த ஆண்டாளை தன்னுடைய வளர்ப்பு மகளாக எடுத்து வளர்க்குறாங்க. ஆண்டாளை கூடவே இது பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ பெரியாழ்வார் பார்த்தீங்கன்னா அவருடைய வேலையே வந்துட்டு இறைவனுக்கு மாலை கட்டி அணிவிக்கிற வேலையை செஞ்சுட்டு இருந்தாங்க. திருவல்லிபுத்தூர், ஓகேங்களா, ஸ்ரீவில்லிபுத்தூர் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே தான் இது பண்ணியிருக்காங்க. ஸோ பெரியாழ்வார் பற்றி பார்க்கலாம். பெரியாழ்வார் எந்த மாதத்தில் பிறந்திருக்காங்கன்னா ஆனி மாதம். எந்த நட்சத்திரம்னா சுவாதி நட்சத்திரம். ஓகேங்களா? ஊர் வந்து பார்த்தீங்கன்னா திருவல்லிபுத்தூர், ஸ்ரீவில்லிபுத்தூரில் பிறந்திருக்காரு. அம்சம் ஒவ்வொருத்தவங்களும் நம்ம அம்சம் பார்த்துட்டு இருக்கோம். பெருமாளுடைய ஏதாவது ஒரு பொருளுடைய அம்சமாக தான் எல்லாரும் பிறந்திருப்பாங்க. பெரியாழ்வார் பார்த்தீங்கன்னா கருடத்தோடைய அம்சமாக பிறந்திருக்காரு. கருடாழ்வார் என அழைக்கப்படக்கூடிய ஆழ்வார் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரியாழ்வார். ஓகேங்களா? இவருடைய இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு சித்தன். ரொம்ப இம்பார்ட்டன்ட், குரூப் 2ல கேட்ட கொஷின். விஷ்ணு சித்தன் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெரியாழ்வார். அதை தமிழில் அப்படியே சொன்னீங்கன்னா விட்டணு சித்தன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஓகேங்களா? விஷ்ணு சித்தன் என அழைக்கப்படக்கூடியவர் பெரியாழ்வார். இவருடைய வேறு பெயர்கள் பார்த்தீங்கன்னா பட்டர் பிரான், கிழியறுத்த ஆழ்வார், துய்யப்பட்ட நாதன். ஓகேங்களா? 3 வேறு பெயர் இருக்கு. ஸோ இவருடைய பாடல்கள் பார்த்தீங்கன்னா 2 பாடல் பாடியிருக்காங்க. ஒன்று திருப்பல்லாண்டு, இன்னொன்று திருமொழி. ஓகேங்களா? ஸோ 2 பாடல்களை பாடியவர் திருப்பல்லாண்டு, திருமொழி. சைவத்துல இதே மாதிரி திருப்பல்லாண்டு பாடியவர் யாருன்னா சேந்தனார். நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். சைவத்துல 12 திருமுறையில 9ஆம் திருமுறை திருவிசைப்பா அல்லது திருப்பல்லாண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த திருப்பல்லாண்டை பாடியது சேந்தனார். வைணவத்துல திருப்பல்லாண்டை பாடியது பெரியாழ்வார். ஓகேங்களா? திருப்பல்லாண்டை தாண்டி இவர் பாடிய பாடல் வந்து பார்த்தீங்கன்னா திருமொழி. ஸோ கண்ணனுக்கு தாலாட்டு பாடியவர் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். கண்ணன் கிருஷ்ணருக்கு தாலாட்டு பாடியிருக்காரு. அதே மாதிரி ராமனுக்கு தாலாட்டு பாடியவர் யாருன்னா குலசேகர ஆழ்வார். ரெண்டு பேர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். பிள்ளை தமிழ் சிற்றிலக்கியத்தின் முன்னோடி பெரியாழ்வார், ஆல்ரெடி நம்ம பார்த்தது. ஓகேங்களா? ஸோ அடுத்தது பாருங்க, திருத்துழாய்னா துளசின்னு அர்த்தம். திருத்துழாய் நந்தவனத்துல தோன்றியவள் தான் ஆண்டாள். ஆண்டாளை கண்டெடுத்து கோதை என பெயரிட்டு வளர்ப்பு மகளாக வளர்க்கிறார். ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இவருடைய பாடல் மேற்கோள் பார்த்தீங்கன்னா பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம். இந்த பாடல் நம்ம அடிக்கடி கேட்ட பாடல். அந்த பாடலுக்கு சொந்தக்காரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரியாழ்வார். ஏன்னா திருப்பல்லாண்டு பாடியிருக்காரு. ஓகேங்களா? அதுல வரக்கூடிய ஒரு பாடல் தான் இந்த பல்லாண்டு. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா கண்ணனுக்கு தாலாட்டு பாடும்போது இவர் பாடிய பாடல் மாணிக்கம் கட்டி வைரம் இடை கட்டி ஆணி பொன்னால் செய்த வண்ணச் சிறு தொட்டில் அப்படின்றது கண்ணனுக்கு தாலாட்டு பாடும்போது இவர் பாடிய பாடல். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் பெரியாழ்வார். பெரியாழ்வார் அதிகமாக கிடையாது, கோதையே கண்டெடுத்து வளர்க்குறாங்க. அது மட்டும்தான் இவங்களோட இது. திருப்பல்லாண்டு பாடியிருக்காங்க. இவரோட இயற்பெயர் கொஸ்டினாக கேட்பாங்க, விஷ்ணு சித்தன். ஓகேங்களா? விட்டணு சித்தன். ஓகே. ஸோ அடுத்தது ஆண்டாள். ஆண்டாள் பார்க்கறதுக்கு முன்னாடி ஆண்டாளை பற்றின ஸ்டோரி நம்ம ஃபுல்லாக பார்த்துடலாம். அதுக்கப்புறம் ஆண்டாள் பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். ஓகேங்களா? 12 ஆழ்வாரில் ஒரே ஒரு பெண் ஆழ்வார் ஆண்டாள். ஸோ ஆண்டாள் பார்த்தீங்கன்னா துளசி நந்தவனத்தில் கண்டெடுக்கப்படுறாங்க. அவங்க வந்து பூமாதேவியின் அம்சமாகவே பிறந்திருக்காங்க. ஓகேங்களா? பூமகளின் அம்சமாக பூமியில் அவதரித்தவர், மனிதரிடையே பிறந்தவர் அல்லல். ஓகேங்களா? ஸோ அவங்கள வந்துட்டு கண்டெடுத்து வளர்க்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரியாழ்வார். பெரியாழ்வார் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், துளசி நந்தவனம் அமைத்து அதில் வரக்கூடிய பூக்கள், துளசி இதெல்லாம் வச்சு மாலையாக கட்டி ஸ்ரீவில்லிபுத்தூர் இறைவனை வழிபடக்கூடிய வேலை செஞ்சுட்டு இருந்தவர் தான் பெரியாழ்வார். அவருக்குன்னு குடும்பம் கிடையாது. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு டைம் பூ பறிக்கிறதுக்காக தன்னுடைய நந்தவனத்துக்கு போகிறாங்க. அங்கே திருத்துழாய் துளசி நந்தவனத்தில் ஆண்டாளை பார்க்குறாங்க. இறைவனே தனக்கு கொடுக்கப்பட்ட குழந்தை ஒரு வரப்பிரசாதமாக கருதி அந்த குழந்தையை எடுத்து கோதை அப்படின்னு பெயரிட்டு வளர்த்தும் வராங்க. ஓகேங்களா? ஸோ கோதை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டு வரா. பெரியாழ்வாருக்கு பார்த்தீங்கன்னா கோவில் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவிலுடைய கருவறைக்கு செல்லக்கூடிய அளவுக்கு அவருக்கு பவர் இருக்கு. கோதை வந்து தான் கூடவே கோதையை கூட்டிட்டு போறதால கோதைக்கும் அந்த இது இருக்கு. ஓகேங்களா? ஸோ கோதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா கருவறை வரைக்கும் போகக்கூடிய அக்சஸ் இருந்திருக்குது. ஸோ கோதை போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இறைவனை வந்துட்டு கோதை இறைவனாக பார்க்கல, தன்னுடைய நண்பனாக தான் பார்த்தாங்க. சின்ன வயசுலேருந்து இறைவனை பக்கத்தில் பார்த்துருக்கிறதால தன்னுடைய நண்பனாக பார்க்குறாங்க.
பெரியாழ்வாரோட இது பார்த்தீங்கன்னா கண்ணனுக்கே தாலாட்டு பாடியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ அதனால என்ன பண்ணாருன்னா கண்ணனை பற்றி ஃபுல்லாகவே டெய்லியும் கோதைகிட்ட பேசுறது மட்டும்தான் பெரியாழ்வாருடைய வேலையாக இருந்தது. கண்ணனுடைய லீலைகள், கண்ணன் இதை பண்ணாரா அதை பண்ணாரா அப்படி இப்படின்னு சொல்லி கண்ணனை பற்றி மட்டுமே ஆண்டாள்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. ஆண்டாள் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணனை தன்னுடைய நண்பராகவே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுடைய ரூமில் பார்த்தீங்கன்னா கண்ணனுடைய பொம்மை இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மயில் இறகு, அதுக்கப்புறம் புல்லாங்குழல், இதெல்லாம் வச்சுட்டு கண்ணனை தன்னுடைய நண்பராகவே ஃப்ரெண்டாகவே பார்த்து கண்ணன் கூட விளையாடுறது, கண்ணன் கூட பேசுறது, இப்படியாகவே போயிட்டு இருந்தது. இவங்க வந்துட்டு பருவ வயதை அடைந்தவுடன் பெரியாழ்வார் என்ன பண்றாங்கன்னா இவங்களுக்காக வரன் பார்க்குறாங்க. அப்போ வந்துட்டு இவங்க ஒரு வார்த்தை சொல்றாங்க, மானிடர்க்கென்று பேச்சுப்படில் உயிர் வாழ்கிறேன். நீங்க என்ன மானிடருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க பேசுனீங்கனாலே நான் உயிர் வாழ மாட்டேன். நான் வந்து திருமாலை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், இறைவனை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், இறைவன் தான் என்னுடைய மணாளன் அப்படின்னு சொன்ன உடனே பெரியாழ்வாருக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. ஓகேங்களா? ஸோ இறைவன் எங்க இருக்காரு, இறைவனை நீ மணந்துக்க போறியா, உங்ககிட்ட சின்ன வயசுல இருந்தே கதை சொன்னது தப்பா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பெரியாழ்வார் ரொம்ப வருத்தத்துல இருக்காரு. இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா பெரியாழ்வாருடைய ஒர்க் என்னன்னு தெரியும், மாலை கட்டி இறைவனை வழிபடுறது தான். ஓகேங்களா? ஸோ மாலை கட்டி வச்சுட்டு இறைவனை வழிபடுறதுக்காக போயிட்டு இவர் நீராடிட்டு வருவார். அந்த டைம்ல வந்துட்டு கோதை என்ன பண்ணுவான்னா அந்த மாலையை எடுத்து தான் போட்டுக்கிட்டு கண்ணாடி முன்னாடி நின்று தான் வந்து பெருமாளுக்கு உகந்தவனா இருக்கனா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. கண்ணாடியை பார்த்ததுக்கு அப்புறம் அந்த மாலை எடுத்துட்டு போயிட்டு அப்படியே வச்சிருவாங்க. அந்த மாலை தான் எடுத்துட்டு போய் பெரியாழ்வார் இறைவனுக்கு சூட்டுவார். இது வழக்கமா போயிட்டு இருந்தது. ஒரு முறை இவ வந்துட்டு கண்ணாடியில தன்னுடைய அழகை பார்த்துட்டு இருக்கும்போது பெரியாழ்வார் பார்த்துடுறாரு. பெரியாழ்வார் பார்த்ததுக்கு அப்புறம் பெரியாழ்வார் ஆண்டாளை திட்டிட்டு வேற ஒரு புது மாலையை கட்டி அந்த மாலையை எடுத்துட்டு போயிட்டு இறைவனுக்கு சாத்துறாங்க. அன்று இரவு இறைவன் வந்துட்டு பெரியாழ்வாருடைய கனவுல வந்து இன்னைக்கு நீங்க சூட்டின மாலை வந்துட்டு சற்று வாசனை குறைவாக இருக்குது, வாசனையே இல்லை, ஆண்டாள் சூடிய மாலை தான் எனக்கு உகந்த மாலை அப்படின்னு சொன்ன உடனே என்ன பண்றாங்கன்னா இவர் திடுக்கிட்டு எழுந்து பார்க்குறாரு. ஓகேங்களா? ஸோ அதிலிருந்து இவங்க வந்துட்டு இவங்களுடைய பேர் என்னன்னா சூடி கொடுத்த சுடற்கொடி அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. ஆண்டாள் சூடிய மாலையை பெருமாள் ஏற்றுக்கொண்டதால் சூடி கொடுத்த சுடற்கொடி என அழைக்கப்படுறாங்க. ஸோ இது இப்படியே போயிட்டு இருக்கு. பெரியாழ்வாருக்கும் கவலை அதிகமா இருக்கு. ஒரு டைம் கனவுல வந்துட்டு இறைவன் என்ன சொல்றாருன்னா திருமண கோலத்துல ஆண்டாளை அலங்கரித்து, ஓகேங்களா? ஸோ திருமண கோலத்துல கோதையை அலங்கரிச்சு பல்லக்கில் கூட்டிட்டு திருவரங்கத்து ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருமண கோலத்துல கோதையை பல்லக்கில் தூக்கிட்டு ஸ்ரீரங்க கோயிலுக்கு போறாங்க. ஸ்ரீரங்க கோயிலில் பல்லக்கு இறக்கணுன்னே அவங்க கருவறைக்குள்ளார போயிட்டு அப்படியே மறைஞ்சு போயிடுறாங்க, இறைவன் அடி சேர்ந்துடுறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் ஆண்டாளுடைய வரலாறு. இதில் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ ஆண்டாள் 12 ஆழ்வார்களில் ஒரே ஒரு பெண் ஆழ்வார். இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கோம் 63 நாயன்மார்களில் 3 பெண் நாயன்மார்கள். காரைக்கால் அம்மையார், மங்கையர்கரசி, இசைஞானியார். அங்கே 63ல 3 பெண் நாயன்மார்கள். இங்கே 12 ஆழ்வார்களில் ஒரே ஒரு பெண் ஆழ்வார் ஆண்டாள். ஓகேங்களா? பெரிய ஆழ்வாருடைய வளர்ப்பு மகளாகவே வளர்கிறாள். துளசி நந்தவனத்தில் கண்டெடுக்கப்பட்டு வளர்க்கப்பட்டவள் தான் ஆண்டாள். ஆண்டாளுக்கு பெரியாழ்வார் இட்ட பெயர் என்னன்னு கேட்டிங்கன்னா கோதை. ஓகேங்களா? ஸோ ஆண்டாள் எந்த மாதம் எந்த நட்சத்திரம்னா ஆடி மாதம் பூரம் நட்சத்திரத்தில் பிறக்கிறாங்க. எந்த ஊர்னா ஸ்ரீவில்லிபுத்தூர். பெரியாழ்வார் எங்கே இருக்காரோ அதே ஊரில் தான் அந்த நந்தவனத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூரில். இவருடைய இயற்பெயர் கோதை. அம்சம் பார்த்தீங்கன்னா பூமகளுடைய அம்சம். எங்கே அவதரிச்சாங்கன்னா துளசி நந்தவனத்தில் அவதரிச்சிருக்காங்க. இவங்களுடைய பாடல்கள் 2. அப்பா 2 பாடின மாதிரியே இவங்களும் 2 பாடல்கள் பாடியிருக்காங்க. திருப்பாவை, நாச்சியார் திருமொழி. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் இந்த இரண்டு பாடல்களும். ஓகேங்களா? திருப்பாவை பார்த்தீங்கன்னா 30 பாடல்களை கொண்டுள்ளது. நாச்சியார் திருமொழி பார்த்தீங்கன்னா 143 பாடல்களை கொண்டுள்ளது. ஸோ சின்ன வயசுலேருந்து இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்ணனுடைய கதையை சொல்லி சொல்லி தான் வளர்க்குறாங்க. ஸோ கண்ணனை தன்னுடைய உற்ற நண்பனாக கொண்டு விளையாடி வந்தவள் தான் யாருன்னா ஆண்டாள். ஓகே, ஸோ ஆண்டாளுடைய காலம் பார்த்தீங்கன்னா 7ஆம் நூற்றாண்டு. ஸோ ஆண்டாளுக்கு பார்த்தீங்கன்னா வேறு பெயர்கள் நிறையா இருக்குது. அதற்கான மீனிங் நிறையா பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இவருடைய இயற்பெயர் கோதை. கோதைன்றது யார் வச்சதுன்னா பெரியாழ்வார் வச்ச பெயர் கோதை. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வரக்கூடிய ஒவ்வொரு பேருக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்குது. ஆண்டாள், நம்ம அடிக்கடி ஆண்டாள் அப்படின்னு தான் யூஸ் பண்ணுறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இறைவனையே ஆண்டவள் என்பதால். ஓகேங்களா? சூடி கொடுத்த சுடற்கொடி, கோதை விரும்பி அணிந்த மாலையை இறைவன் விரும்பி ஏற்றுக்கொண்டதால் சூடி கொடுத்த சுடற்கொடி அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. நாச்சியார் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. இறைவனை மணந்ததால் நாச்சியார் என அழைக்கப்படுகிறார். அப்போ இவங்களுடைய வேறு பெயர் பார்த்தீங்கன்னா 3. ஸோ இவங்க பருவ வயதை அடைந்தவுடன் பெரியாழ்வார் இவங்களுக்கு கல்யாணத்துக்கு திருமணத்துக்கு ஏற்பாடு செய்கிறாங்க. அப்போ இவங்க கூறிய வார்த்தை, இது அடிக்கடி கேட்கக்கூடிய கொஷின், மானிடருக்கு என்று பேச்சுப்படில் உயிர் வாழ்கிறேன். மானிடருக்குன்னு நீங்கள் பேசுனீங்கன்னா நான் உயிர் வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆண்டாளுக்கும் இறைவனுக்கும் திருமணம் நடந்த இடம் திருவரங்கம், ஸ்ரீரங்கம், ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பள்ளமடை என அழைக்கப்படும் பாசுரங்கள் யாருடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டாளுடையது. வைணவத்தில் பாசுரம் சொல்லுவோம், சைவத்தில் பார்த்தீங்கன்னா பதிகம் அப்படின்னு சொல்லுவோம். பாடலுடைய வரிகளை பதிகம் சொல்லுவோம், இங்கே பாசுரங்கள் சொல்லுவோம். பள்ளமடை என அழைக்கக்கூடிய பாசுரங்கள் யாருடையதுன்னா ஆண்டாளுடையது. ஆண்டாள் வந்துட்டு சிறு வயதிலே கண்ணன் மீது மிகுந்த பக்தி உணர்வும் தமிழில் அதிகமான ஈடுபாடும் கொண்டிருந்தாங்க. இவங்களுடைய பாடல்கள் பக்தி சுவை நிறைந்ததா இருந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ 2 பாடல் பாடியிருக்காங்க. அந்த 2 பாடலையும் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் திருப்பாவை. இந்த திருப்பாவை தான் வேதம் அனைத்திற்கும் வித்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இருக்கக்கூடிய 4 வேதம் ரிக், யஜுர், சாம, அதர்வனம். இந்த வேதத்திற்கெல்லாம் வித்தாக விதையாக இருக்கக்கூடியது இந்த திருப்பாவை தான். அது யார் சொன்னா அதை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் திருப்பாவை எத்தனை பாடல்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 30 பாடல்கள் இருக்கு. ஸோ பாவை அப்படின்றதே ஒரு சிற்றிலக்கிய வகை. தமிழில் வழங்கக்கூடிய 96 வகை சிற்றிலக்கியத்தில் பாவையும் ஒரு சிற்றிலக்கிய வகை. ஓகேங்களா? அப்ப திருப்பாவை, திரு என்பது இறைவன் மீது பாடப்பட்டதால் அந்த அடைமொழி வந்திருக்கு. பாவை என்பது பார்த்தீங்கன்னா சிற்றிலக்கிய வகையில ஒன்று. ஸோ அந்த திருப்பாவை என்ன சொல்லுவாங்கன்னா இருமடி ஆகு பெயர். இருமடி ஆகு பெயர்னா, ஆகு பெயர்னா ஒன்றனுக்கு ஆகி வருவது ஆகு பெயர். இருமடி அப்படின்னா இருமுறை மடக்கி ஆகி வருவது இருமடி ஆகு பெயர். அது என்ன இருமுறை மடக்கி வருவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாவை. இந்த பாவைனா நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், பொம்மைன்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? இல்லைன்னா பெண்ணுன்னு சொல்லுவோம். ஸோ ரெண்டு விதமான கருத்து இருக்கு, பொம்மை அல்லது பெண். ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பொம்மையை குறிக்குது. அதுக்கப்புறம் பாவை போன்ற பெண்ணை குறித்து அந்த பெண் செய்யப்படும் நோன்புக்கு ஆகி வருவதால் இது இருமடி ஆகு பெயர். ஓகேங்களா? பாவை என்ற சொல் பொம்மையை குறிக்கும், அதுக்கப்புறம் பெண்ணை குறிக்கும். பெண் செய்யக்கூடிய நோன்பை குறித்து அந்த சிற்றிலக்கியத்திற்கு ஆகி வருவதால் பாவை என்பது இருமடி ஆகு பெயர். ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். மொத்தம் எத்தனை பாடல் இருக்கு? 30 பாடல் இருக்கு. ஒவ்வொரு பாடலாக எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு பாடல் எடுத்துக்கோங்க. அந்த பாடலில் எத்தனை அடிகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 8 அடிகள், 8 லைன், 8 வரிகள் இருக்கும். ஓகேங்களா? ஒரு வரியில இருக்கக்கூடியது சீர்னு சொல்லுவாங்க. ஸோ எத்தனை சீர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 4 சீர். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா திருக்குறள் நமக்கு 1.75 அடி, மேலடியில் பார்த்தீங்கன்னா 4 சீர், கீழடியில் 3 சீர் இருக்கும். அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா 8 அடி இருக்கும். ஒவ்வொரு அடியிலும் 4 சீர்களை கொண்டிருக்கும். என்ன பா வகையால் ஆனதுன்னா கொச்சக கலிப்பா, கலிப்பா வகையை சேர்ந்தது. கலிப்பானா துள்ளலோசை. ஸோ ஒரு ஹாப்பியாக பாடக்கூடியது. ஓகேங்களா? ரொம்ப இம்பார்ட்டன்ட். திருப்பாவை எத்தனை அடிகளை உடையதுன்னா 8 அடிகள். ஒவ்வொரு அடியிலும் எத்தனை சீர்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 4 சீர்கள் இருக்கும். என்ன பா வகைனா கலிப்பா வகையை சேர்ந்தது. இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம புக்கில் கொடுத்துருக்காங்க. திருப்பாவை என்பது வெண்டலையால் வந்த 8 அடி நார்ச்சீர் கொச்சக கலிப்பா வகையை சேர்ந்தது. 8 அடி 4 சீர் கொச்சக கலிப்பா வகையை சேர்ந்தது எதுன்னு கேட்டிங்கன்னா திருப்பாவை. ஓகேங்களா? ஸோ திருப்பாவை போன்றே பாடப்பட்ட நூல்கள். இந்த திருப்பாவை போலவே பாடப்பட்ட நூல்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சைவத்தில் திருவெம்பாவை பாடியவர் மாணிக்க வாசகர். அடுத்து கன்னிப்பாவை அப்படின்ற ஒரு பாடல் இறையரசன் அப்படின்ற ஒரு பர்சன் பாடியிருக்காங்க. ஓகேங்களா? ஆண்டாள்ல திருப்பாவையில் தன்னை வந்துட்டு ஆயர்பாடியில் வாழக்கூடிய கோபிகையாகவே நினைச்சு பாடியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஆயர்பாடின்றது பார்த்தீங்கன்னா கண்ணன் வாழ்ந்த இடம் சொல்லுவாங்க ஆயர்பாடி. அந்த ஆயர்பாடியில் இருக்கக்கூடிய கேர்ள்ஸை வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா கோபிகை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? கோபியர் கொஞ்சம் கண்ணன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோபிகையாகவே தன்னை உருவகித்து கொண்டு நினைத்து கொண்டு பாடிய பாடல் திருப்பாவை. ரொம்ப இம்பார்ட்டன்ட். திருப்பாவையில் ஆண்டாள் தன்னை யாராகவே நினைச்சுக்கிட்டாங்கன்னா ஆயர்பாடியில் இருக்கக்கூடிய கோபிகையாகவே நினைத்து பாடியுள்ளார். சங்க தமிழ் மாலை என போற்றப்படக்கூடிய நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருப்பாவை. ஓகேங்களா? ஸோ சங்க தமிழ் மாலை ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஒரு டைம் கேட்டிருக்காங்க. சங்க தமிழ் மாலை என அழைக்கப்படக்கூடிய நூல் பார்த்தீங்கன்னா திருப்பாவை. ஸோ 4000 திவ்ய பிரபந்தத்தில் 4000 இருக்கும். அதில் மூன்றாவது ஆயிரமாக இருக்கக்கூடியது நமக்கு திருப்பாவை. ஓகேங்களா? 4000 திவ்ய பிரபந்த தொகுப்பில் மூன்றாவது பிரபந்தமாக இருக்கக்கூடியது திருப்பாவை. திருப்பாவையை வேதம் அனைத்திற்கும் வித்து அப்படின்னு சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா ராமானுஜர். வேதம்னா நமக்கே தெரியும், ரிக், யஜுர், சாம, அதர்வன இந்த 4 வேதத்திற்கும் வித்தாக விதையாக இருக்கக்கூடியது திருப்பாவை அப்படின்னு சொன்னது யாருன்னா ராமானுஜர். இந்த ராமானுஜருக்கு இந்த வார்த்தையை சொன்னதால் அவருக்கு ஒரு பெயர் திருப்பாவை ஜீயர். இதுவும் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அந்த ரெண்டு கொஸ்டினும் அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின். திருப்பாவை வேதம் அனைத்திற்கும் வித்து அப்படின்னு சொன்னது யாருன்னா நமக்கு ராமானுஜர். திருப்பாவை ஜீயர் என அழைக்கப்படக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராமானுஜர். ஓகேங்களா? ஸோ திருப்பாவை பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் திருப்பாவைனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்துல பெண்கள் பார்த்தீங்கன்னா அதிகாலையில் எழுந்து நீராடி இறைவனை வழிபடுவாங்க. அப்படி அதிகாலையில் எழுந்து ஒரு பெண் இன்னொரு பெண்ணை எழுப்புவதற்காக பாடப்படக்கூடிய பாடல். அந்த அக்ரகார தெருவில் இந்த பாடல் பாடிக்கிட்டே போவாங்க. ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் இந்த பாடல் பாடும்போது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண் எழுந்து வருவாங்க. எழுந்து வந்து குளத்துல போய் நீராடிட்டு அப்படியே இறைவனை வழிபட்டுட்டு திரும்ப வருவாங்க. அதற்காக பாடப்படக்கூடிய பாடல் தான் திருப்பாவை. ஓகேங்களா? மார்கழி மாதத்தில் திருமாலை வணங்க போவதற்காக பெண்களால் பாடப்படும் பாடலின் தொகுப்பு திருப்பாவை. இதே மார்கழி மாதத்துல சிவனை வழிபடுவதற்காக பெண்களால் பாடப்படும் பாடலின் தொகுப்பு தான் திருவெம்பாவை மாணிக்கவாசகர் பாடியது. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நாச்சியார் திருமொழி 143 பாடல்களை கொண்டுள்ளது. ஓகேங்களா? ஸோ நாச்சியார் திருமொழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எதற்காக பேர்லேயே இருக்க நாச்சியார் அப்படின்றது என்னது? இறைவனை மணந்ததால் இவருக்கு பெயர் பார்த்தீங்கன்னா நாச்சியார் என அழைக்கப்படுகிறார். அப்ப நாச்சியார்ன்றது இறைவனை மணக்கிறதுக்காக பாடப்படக்கூடிய பாடலின் தொகுப்பு தான் நாச்சியார் திருமொழி. நாச்சியார் திருமொழியில் இருக்கக்கூடிய பாடல்களை நாம் படித்தாலே தெரியும், கண்ணனை மணப்பதற்காகவே ஆண்டாளால் பாடப்பட்ட பாடல் தான் நாச்சியார் திருமொழி. இதுல இருக்கக்கூடிய ஒரு பாடல் ரொம்ப இம்பார்ட்டன்ட். வாரணம் ஆயிரம் அப்படின்ற பாடல் தொகுப்புல இவங்க கண்ணனை மணந்ததாகவே பாடியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுத்துல இருக்கக்கூடிய அதிகமான மேற்கோள். ஓகேங்களா? இதை நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள், இது திருப்பாவையில பாடக்கூடிய பாடல். நமக்கு சினிமாவிலே இந்த பாடல் வந்திருக்கு. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ, நாச்சியார் திருமொழியில வரக்கூடிய ஒரு பாடல். இறைவனை பார்த்து கேட்குறாங்க. அதாவது இறைவன் இதுல இருக்கக்கூடிய மாலையை பார்த்து கேட்குறாங்க. ஸோ நீ வந்து இறைவனுடைய கழுத்துல இருக்க இறைவனுடைய வாய் வந்துட்டு கற்பூரம் மாதிரி இருக்குமா இல்லை கமலப்பூ மாதிரி இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேங்களா? நாச்சியார் திருமொழியில இருக்கக்கூடிய ஒரு பாடலின் தொகுப்பு. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் நமக்கு ஆண்டாள். ஆண்டாளில் பார்த்தீங்கன்னா ஆண்டாளுடைய இயற்பெயர் கேட்பாங்க, எங்கே கண்டெடுக்கப்பட்டு வளர்க்கப்பட்டான்னு கேட்பாங்க, ஆண்டாளுடைய 2 பாடல்கள் கேட்பாங்க. ஸோ ஆண்டாளை பற்றின வேறு பெயர்கள். ஓகேங்களா? ஸோ கோதைன்னு தான் அவங்களுடைய இயற்பெயர். ஆண்டாள் ஏன் வந்தது, அதுக்கப்புறம் சூடி கொடுத்த சுடற்கொடி ஏன் வந்தது, நாச்சியார் அப்படின்றது ஏன் வந்தது, இது எல்லாமே கேட்பாங்க. திருப்பாவை பற்றி அதிகமான கொஷின்கள் வரும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா குலசேகர ஆழ்வார். ஸோ இந்த குலசேகர ஆழ்வார் பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் டேட்டாஸ் பார்க்கலாம். ஓகேங்களா? குலசேகர ஆழ்வார் பார்த்தீங்கன்னா சேர நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மன்னர். ஓகேங்களா? ஸோ இவர் பார்த்தீங்கன்னா மன்னராட்சி நல்லா தான் செஞ்சிட்ருக்காரு. ஒரு டைம் பார்த்தீங்கன்னா இவர் மன்னராட்சி செஞ்சிட்டு இருக்கும் போதே இவர் வந்து யார் மீது பக்தி அதிகமாக கொண்டிருக்காங்கன்னா ராமன் மீது பக்தி அதிகமாக கொண்டிருக்காங்க. நாம் ஆல்ரெடி பார்த்துருக்கோம், கண்ணனுக்கு தாலாட்டு பாடியவர் பெரியாழ்வார், ராமனுக்கு தாலாட்டு பாடியவர் பார்த்தீங்கன்னா குலசேகர ஆழ்வார். ஓகேங்களா? ஸோ குலசேகர ஆழ்வார் அப்பையிலேருந்தே ஆழ்வார்கள் அடியவர்கள் மீது மிகுந்த பற்று கொண்டிருக்காங்க. அதற்கு ஒரு உதாரணமாக ஒரு கதை இருக்குது. ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா குலசேகர ஆழ்வார் ஒரு விருந்துக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. அந்த விருந்துக்கு எல்லா அடியவர்களும் வராங்க, பணக்கார மன்னர்கள் எல்லாருமே வராங்க. ஓகேங்களா? அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இறைவனுக்காக வைக்கப்பட்டிருந்த அந்த இறைவனுடைய நகைகள் சிலவற்று காணாமல் போகுது. அப்போ எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா இந்த அடியவர்கள் தான் இந்த நகையை திருடி இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. குலசேகர ஆழ்வாருக்கு இதில் உடன்பாடே கிடையாது. அடியவர்கள் பார்த்தீங்கன்னா முற்றும் துறந்தவர்கள், எந்த விதமான பற்றும் இல்லாதவர்கள், அவர்களா இதை திருடி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடியவர்களுக்காக இவங்க பேசுறாங்க. பட் இருந்தவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா அந்த அடியவர்கள் தான் திருடி இருப்பாங்கன்றாங்க. இவருக்கு வந்து மிகுந்த கோபம் வந்துருச்சு. ஸோ ஒரு பானையில விஷமுள்ள பாம்பை எடுத்துட்டு வாங்கன்னு சொல்றாங்க. எடுத்துட்டு வந்து இவர் முன்னாடி வச்ச உடனே அடியவர்கள் திருடி இருந்தா இந்த பாம்பு என்னை தீண்டி நான் அங்கேயே இறந்து போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு குடத்துக்குள்ளார பானைக்குள்ளார கை விட்டுருவாங்க. பட் பாம்பு தீண்டலை. ஓகேங்களா? ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்? அடியவர்கள் அந்த நகையை திருடலை. திருடவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருந்தக்கூடிய செல்வந்தர்கள் தான். அவங்க தானா முன் வந்து நாங்கள் தான் திருடணும் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு உலகத்தில், பொய்யான உலகத்தில் வாழ்றதுக்கு எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நாடு நகரங்கள் அனைத்தையும் துறந்து இறைவனே கதி, திருமாலே கதி அப்படின்னு சொல்லிட்டு துறவரம் பூண்டு ஒவ்வொரு திருமால் இருக்கக்கூடிய ஏரியாவாக போயிட்டு வந்திருக்காங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா திருவரங்கத்து கோயிலில் பல காலம் தங்கியிருக்காங்க. அந்த கோவிலுக்கு ஒரு மதிலை கட்டியிருக்காங்க. அந்த மதில் உள்ள தெருவுக்கு இன்னமும் பார்த்தீங்கன்னா குலசேகரன் வீதி அப்படின்னு ஒரு பேரே இருக்குது. ஓகேங்களா? தன்னுடைய அரச பதவியே வேண்டாம், இறைவனுக்கு தொண்டு செய்யறது தான் எனக்கு முழுமையான நோக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனுக்கு தொண்டு செய்ய இது பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? இவருடைய பாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னா இறைவனை மனமுருகி கண்ணீரால இது பண்ணுவார். ஓகேங்களா? மாணிக்க வாசகர் எப்படி அழுது அடியடைந்த அன்பரோ அதே மாதிரி குலசேகர ஆழ்வாருடைய பாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவர் அழுது தொழுகிற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? இதை தாண்டி இன்னொன்று பார்த்தீங்கன்னா திருப்பதியில் குலசேகரன் படி அப்படின்னு ஒரு படி இருக்குது. அது எதற்காகன்னா உன்னை பார்க்க வரக்கூடிய அடியவர்களை என் மீது மிதிச்சுட்டு போகிறதுக்கு எனக்கு அந்த ஒரு பாக்கியம் வேணும் அப்படின்றதுக்காகவும், எப்பவுமே உங்களுடைய திருவழகை, உங்களுடைய முகத்தழகை நான் பார்த்துக்கிட்டே இருக்கணும், அதனால உங்களுடைய கர்ப்ப கிரகத்துல எனக்கு ஒரு படியாக பிறக்கும் வரம் கொடுத்தா எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பதி கோவிலில் பார்த்தீங்கன்னா இன்னமும் இறைவனுக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய படிக்கு பேர் குலசேகரன் படி அப்படின்னா ஒரு படி இருக்கு. அந்த படியிலேருந்து இறைவனை சதா இறைவனுடைய திருவழகை பார்த்துட்டு இருக்கக்கூடியவர் தான் குலசேகர ஆழ்வார். ஓகேங்களா? ஸோ இவரை பற்றி பார்க்கலாம். குலசேகர ஆழ்வார் எந்த மாதம் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்கன்னா மாசி மாதம் புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்க. ஓகேங்களா? ஊர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா திருவாஞ்சிக்களம், கேரளா மாநிலத்துல இருக்கு. ஓகேங்களா? திருவாஞ்சிக்களம், கேரளா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க எதனுடைய அம்சமா பிறந்திருக்காங்க? ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொருடைய அம்சமா பிறந்திருப்பாங்க. இறைவனுடைய கழுத்துல இருக்கக்கூடிய மணியோடைய அம்சமா பிறந்திருக்காங்க, கௌத்துவ மணி. ஓகேங்களா? இறைவன் கழுத்துல இருக்கக்கூடிய ஒரு மணி பேரு கௌத்துவ மணி. அந்த மணியோடைய அம்சமா பிறந்தவங்க தான் குலசேகர ஆழ்வார். குலசேகர ஆழ்வாருடைய வேறு பெயர்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ட். கொல்லிக்காவலன், கூடல் நாயகன், கோழிக்கோ. ஓகேங்களா? என அழைக்கப்படக்கூடியவர் குலசேகர ஆழ்வார். சேர நாட்டு மன்னராக கருதப்படுகிறார். இவருடைய காலம் பார்த்தீங்கன்னா 8ஆம் நூற்றாண்டு அல்லது 9ஆம் நூற்றாண்டு. நியூ புக்கில் பார்த்தீங்கன்னா 9ஆம் நூற்றாண்டுன்னு இருக்கு, ஓல்டு புக்கில் 8ஆம் நூற்றாண்டு. ஓகேங்களா? 8 அல்லது 9ஆம் நூற்றாண்டு. ஓகே, ஸோ ராமனிடம் மிகுந்த பக்தி கொண்டவர். அதனால இவருக்கு பேரே குலசேகர பெருமான், ராமனுக்கு தாலாட்டு பாடியவர். ஓகேங்களா? ஸோ அரச பதவியை துறந்து இறைவனுக்கு தொண்டு செய்யறது தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனுக்காக தொண்டு செய்ய ஆசைப்பட்டு தன்னுடைய அரச பதவியை துறந்து வந்தவர் தான் குலசேகர ஆழ்வார். ஓகேங்களா? ஸோ குலசேகர ஆழ்வார் இருக்கக்கூடிய திருமால் அவதரித்த அனைத்து தலங்களுக்கும் போயிட்டு வந்திருக்காரு. அதுல ஒரு தலமான திருவரங்கத்து தலத்துல போய் இறைவனை வழிபடுறதுக்காக பல காலம் அங்கேவே தங்கி இறைவனை வழிபட்டிருக்காரு. அந்த திருவரங்கத்துல ஒரு கோவிலுடைய மூன்றாவது மதிலை கட்டியிருக்காரு. ஓகேங்களா? திருவரங்க கோவிலுடைய மூன்றாவது மதிலை கட்டியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா குலசேகர ஆழ்வார். அந்த மதிலை ஒட்டின தெருவுக்கு அப்பவே பேர் வச்சிருக்காங்க குலசேகரன் வீதி. அந்த பெயர் பார்த்தீங்கன்னா இன்னமும் வந்துட்டு வழக்கத்துல இருக்கு. அந்த அளவுக்கு ஃபேமஸான ஒரு ஆள் தான் நமக்கு குலசேகர ஆழ்வார். ஓகே, ஸோ குலசேகர ஆழ்வார் பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியிலும் வடமொழியிலும் மிகுந்த புலமை பெற்றவர். ஓகேங்களா? ஒவ்வொன்றுத்துலையும் ஒவ்வொரு பாடல் பாடியிருக்காரு. அந்த பாடல் ரொம்ப இம்பார்ட்டன்ட். தமிழில் பெருமாள் திருமொழி மொத்தம் எத்தனை பாசுரங்கள்னா 105 பாசுரங்கள். வடமொழியில் என்ன பாடல்னா முகுந்த மாலை அப்படின்ற ஒரு பாடலை பாடியிருக்காங்க. முதுமொழி மாலை அப்படின்ற பாடலை பாடுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா உமறு புலவர். முகுந்த மாலை அப்படின்ற பாடலை பாடுனது நமக்கு குலசேகர ஆழ்வார். ஓகேங்களா? ஸோ மேற்கோள் பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தாள். ஓகேங்களா? ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட். நமக்கு ஒரு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா மருத்துவர்கிட்ட போவோம். அவங்க பார்த்தீங்கன்னா வாளால் அறுத்து நமக்கு சுடுவாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த காலத்தில் மருத்துவ முறை அப்படி தான் இருந்திருக்கு. சர்ஜரி பண்ணணும்னா வாழை நல்லா பழுக்க காய்ச்சி அதால தான் நமக்கு சூடு போடுவாங்க, இல்லை அறுப்பாங்க. ஓகேங்களா? வாளால் அறுத்து சுடினும் அவங்க நமக்கு அவ்வளோ துன்பம் செய்கிறாங்க. இவ்வளோ துன்பம் செய்யறதால நம்ம மருத்துவர் மீத யாராவது நம்ம கோபம் கொள்வோமா? கோபம் கொள்ள மாட்டோம். ஓகேங்களா? அதே மாதிரி தான் நீ எனக்கு எவ்வளோ துன்பங்கள் செய்தாலும் நான் உன் மீது கோபம் பட மாட்டேன். கோபத்திற்கு பதிலாக எனக்கு அன்பு தான் மிகுதியாகும். ஓகேங்களா? ஸோ இப்போ இருக்கக்கூடிய மருத்துவர் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சர்ஜரி பண்ணுறாங்க. அந்த சர்ஜரியால் நமக்கு வலிக்குது, அதெல்லாம் நம்ம மருத்துவர் மேலே கோபம் கொள்ளுமா? கொள்ள மாட்டோம். அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா வாளால் அறுத்து சுட்டாலும் எனக்கு உன் மேலே கோபம் வராது, மருத்துவர் மேலே கோபம் வராது. அது போல தான் உன் மேலேயும் எனக்கு கோபம் என்பதே ஏற்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட், ஆனாத செல்வ தரம்பயர்கள் தற்சூழ வானாலும் செல்வமும் மண்ணரசும் யான் வேண்டேன். அங்கே இருக்கக்கூடிய செல்வர்களுடைய அரம்பையர்கள் பார்த்தீங்கன்னா வானத்தில் இருக்கக்கூடிய தேவலோக பெண்கள். ஓகேங்களா? ஸோ அந்த இறைவனுக்கு தேவலோகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு இருக்கக்கூடிய செல்வங்கள், மிகுந்த செல்வம், அதுக்கப்புறம் தேவலோகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள், இது எதுவுமே எனக்கு வேணாம். எனக்கு என்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா திருவேங்கட சுனையில் ஒரு மீனா பிறக்கக்கூடிய ஒரு விதி கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? செல்வம் எனக்கு வேணாம், அழகான பெண்கள் வேணாம், வானாலக்கூடிய மண்ணரசும் விண்ணரசும் எதுவுமே எனக்கு வேணாம். எனக்கு தேவைப்படுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா திருவேங்கடத்துல ஒரு மீனா பிறக்கக்கூடிய விதி எனக்கு கிடைச்சாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இவருடைய மேற்கோள் பார்த்தீங்கன்னா மீனோ நீல்வயல் வித்துவ கோட்டம்மா. ஓகேங்களா? வித்துவக்கோடு அப்படின்ற ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல இருக்கக்கூடிய தெய்வத்தை இவர் பெண்ணாக உருவகித்து பாடியிருக்கார். இந்த பாடல்ல பார்த்தீங்கன்னா ஸோ அந்த வித்துவ கோட்டை அம்மாட்ட இவங்க கேட்குறாங்க. ஓகே, ஸோ என்ன கேட்குறாங்கன்னா ஒரு அரசன் செங்கோல் முறை தவறி மக்களை வந்து துன்புறுத்துறாரு. மக்களை துன்புறுத்தினாலும் அந்த அரசனை நம்ம கோபித்து கொள்ள மாட்டோம், அந்த அரசனை நம்ம திட்ட மாட்டோம். ஓகேங்களா? அந்த அரசனுடைய செங்கோல், ஓகேங்களா? ஸோ அவனுடைய கொடுங்கோல் ஆட்சியிலேருந்து செங்கோல் ஆட்சி எப்போ வரும்ன்ட்டு அந்த அரசனுடைய ஆட்சியை நோக்கி எதிர்நோக்கி காத்துட்டு இருப்போம். அந்த மாதிரி நீ எனக்கு துன்பங்கள் பல செஞ்சாலும், அந்த அரசன் மக்களுக்கு துன்பம் செஞ்சாலும் மக்கள் அவனை வெறுத்து ஒதுக்குவதில்லை. அந்த மாதிரி இறைவனான நீ எனக்கு எவ்வளோ துன்பங்கள் செஞ்சாலும் நான் உன்னை வெறுத்து ஒதுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாடியிருக்காங்க. இதுல நிறைய பாடல்கள் பார்த்தீங்கன்னா இந்த வித்துவ கோட்டம்மா அப்படின்ற ஒரு வரிகள் வரும். ஓகேங்களா? ஸோ அந்த வித்துவக்கோடு எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கேரள மாநிலத்தில் இருக்கு, பாலக்காடு அப்படின்ற மாவட்டத்தில் இருக்கு. இந்த வித்துவக்கோடு பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய பெருமாள் பேர் உய்ய வந்த பெருமாள். அந்த பெருமாளை அன்னையாக உருவகித்து இவர் பாடிய பாடலின் தொகுப்பு தான் வித்துவ கோட்டம்மா அப்படின்ற ஒரு பாடல். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்தது பார்த்தீங்கன்னா பெரியாழ்வார், ஆண்டாள், குலசேகர ஆழ்வார் பார்த்துருக்கோம். அடுத்த வகுப்புல மீதி இருக்கக்கூடிய ஆழ்வார்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.